இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கிறது வந்து வீட்டுக்கு நல்லதில்லை அப்படின்னு எந்த அறிகுறிகள், எந்த விஷயங்கள் நீங்க சொல்லுவீங்க?
அது ஒரு நல்ல சம்பாத்தியா உண்மை அது அப்படின்னுவாங்க. ஆனால் இப்போல்லாம் கேட்டால் அதுக்கு வேறு வேலை இல்லைன்னுவாங்க. இப்போ ட்ரெண்டிங் மாறிடுச்சு. ஒன்று வீட்டுக்குள்ளே இருக்கலாம், வெளியில் இருக்கலாம். வீட்டை விட்டு அந்த நேரத்தில் பாங்கு அந்த முடிகிற அந்த 5 செகண்ட், ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்கு வெளியில் வரக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் விஷயம்னு பார்த்தீங்கன்னா அதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது.
நார்மலா போகலாம்.
உங்களுக்கு நடக்கிற இடம், நடக்கிற விஷயத்தை பொறுத்து தான் நீங்கள் உணர்த்துறது.
அதுதான்
அதுதான் ஒரு ஃபீல்னு சொல்கிறது. அதுதான் அவங்க சொல்ல வர்றது. அந்த மாதிரி ஒரு ஒரு நேரத்துலையும் ஒரு ஒரு சிம்டம்ஸ் நம்ம யோசிக்கும் போது பூ விழுறதும் சரி, விளக்கு எரியறதும் சரி, அணையிறதும் சரி, அணைஞ்சா ஒரு சகுனம், எரிஞ்சா ஒரு சகுனம் இருக்குமா.
வரும்.
இதெல்லாம் இல்லாமல் சும்மானா சயின்ஸும் இருக்குது, இறைவனும் இருக்கிறான்.
எப்போ
எது வேணும் அதான் இயற்கை. வெயிலும் வேணும், மழையும் வேணும், நிழலும் வேணும் இல்லையா? நான் என்ன சொல்கிறது, நினைக்கிறதுக்கு மழை, அதை அணைக்கிறதுக்கு நிழல், அதை காய வைக்கிறதுக்கு வெயில். இந்த மூணுமே இருந்தால் மனுஷன் இங்கே வாழவே முடியும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அறிகுறிகள், ஒரு சில அறிகுறிகள்லாம் நமக்கே உணர்த்தும், நம்ம மனசு வந்து சஞ்சலப்படும் இல்ல சந்தோஷப்படும். இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கிறது வந்து வீட்டுக்கு நல்லதில்லை அப்படின்னு எந்த அறிகுறிகள், எந்த விஷயங்கள் நீங்க சொல்லுவீங்க பாய்?
ஆக்சுவலி அந்த ஊரி அந்த அறிகுறின்றீங்க, எந்த அறிகுறி கடைசி வரை நீங்கள் சொல்லலை.
அதை நீங்க தான் பாய் சொல்லணும்.
ஆக்சுவலி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாம்மா, அறிகுறின்றது வந்து இது வந்து என்ன சொல்லுவாங்க, தற்செயல்னு சொல்லுவாங்க தமிழில்.
ம்
நம்ம ஆளுங்களுக்கு புரியுதுன்னா அறிகுறின்றது வேற.
ம்
தற்செயலாக வந்து ஒரு விஷயம் நம்ம எதிர்பார்க்காத விஷயம் நடக்கிறது. நம்ம ஒன்று யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு இன்னொரு டக்குன்னு ஒரு விஷயம் நடக்கிறது. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து நம்ம ஒரு வார்த்தை பேசுகிறோம், டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பல்லி சத்தம் வரும், கிச் கிச்சுன்னு.
பள்ளி சத்தமிடும். ம்
இது வந்து ஆதி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, அது ஒரு நல்ல சத்தம் பார்த்தியா உண்மை அது அப்படின்னுவாங்க. ஆனால் இப்போல்லாம் கேட்டால் அதுக்கு வேறு வேலை இல்லைன்னுவாங்க. இப்போ ட்ரெண்டிங் மாறிடுச்சு புரியுதுங்களா? வீட்டை விட்டு வெளியில் வந்தோம் பார்த்தீங்கன்னா பூனை குறுக்குள்ள போகக்கூடாதுன்னுவாங்க.
குறுக்க போகும். ஆமா
ஆனால் அது வலது பக்கம் போகணுமா இல்லை இடது பக்கம் போகணுமா அது கணக்கு இருக்குது, அதை சொல்ல மாட்டாங்க புரியுதுங்களா?
ஆமா ஆமா, கரெக்ட்.
அதே மாதிரி நம்ம வீட்டை விட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா அசா ஆகும்போது, அசானா பாங்கு சொல்கிறாங்க பார்த்துருக்கீங்களா, அல்லாஹோ அப்படின்னு சொல்லிட்டு பாங்கு சொல்லுவாங்க.
ஆமா.
5 வேளைக்கு 5 வக்து சொல்லுவாங்க. அது சொல்லும்போது வீட்டை விட்டு நாங்கள் வெளியில் வரக்கூடாது. ஐ மீன் ஒன்று வீட்டுக்குள்ளே இருக்கணும், இல்லை வெளியில் இருக்கலாம். வீட்டை விட்டு அந்த நேரத்தில் பாங்கு அந்த முடிகிற அந்த 5 செகண்ட், ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்கு வெளியில் வரக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக போகலாம். அது பாங்கு ஓதிக்கிட்டே இருக்கும்போது சடனாக அப்படியே சப்பல் மாட்டிக்கிட்டு டப்புன்னு வண்டி எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுக்கு மரியாதை கொடுக்கணும். சாங்கு கேட்கக்கூடாது, படம் பார்க்கக்கூடாது, டிவி ஆஃப் பண்ணிடணும், சாங் கேட்க, இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு சகுனம் இருக்குது. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போது பார்த்தீங்கன்னா சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு கையில் குங்குமம் வச்சுருப்பாங்க, டக்குன்னு கீழே வந்துடும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை குறிக்கும். ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா பல வருஷமாக ஒரு ஃபோட்டோ நல்லா கரெக்டான ஒரு பொசிஷனில் இருக்கும். ஒரு விஷயத்தை நம்ம அவங்ககிட்ட வந்து பேசும்போது, அவங்கள பற்றி ஒரு விஷயம் பேசும்போது சடனாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ டக்குன்னு கீழே விழும், இல்லை ஒன் சைடு இறங்கும். இது எல்லாமே வந்து ஒரு விஷயத்தை குறிக்கும். அது என்ன மாதிரி விஷயம்னு பார்த்தீங்கன்னா அதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. உங்களுக்கு நடக்கிற இடம், நடக்கிற விஷயத்தை பொறுத்து தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போது எக்ஸாம்பிள், ஒரு வீட்டில் ஒரு அம்மா ஃபோட்டோ மாட்டியிருக்கோம். அந்த அம்மாவை பற்றி நம்ம பேசுகிறோம், பாசிட்டிவாக பேசுகிறோம்னு வச்சுக்கங்களேன். அந்த நேரத்தில் அவங்களோட ஆசீர்வாதம் தான் டக்குன்னு அந்த ஃபோட்டோ கீழே இறங்குறது. இதுதான் உண்மை. ஏன்னா நான் இருக்கேன் அப்படின்னு காட்டுறது, உணர்த்துற மாதிரி.
ம். உணர்த்துற மாதிரி.
இப்போ இதே வந்து இப்போ நானே பார்த்தீங்கன்னா, இது சத்தியம், உண்மையாக சொல்கிறேன், ப்ராமிஸாக, நான் என் வீட்டில் வந்து ஷஹின்ஷா பாபாவோட ஃபோட்டோ வச்சுருப்பேன். நான் உட்காந்து சடனாக சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சோஃபாவில் உட்காந்து பாபாட்ட பேசிகிட்டு இருப்பேன். நான் பேசுவேன் அந்த மாதிரி பேசும்போது பார்த்தீங்கன்னா காலையில் வச்ச மல்லிப்பூ காலையிலே விழலாம், மத்தியானம் விழலாம், ஈவினிங் விழலாம். ஆனால் நைட்டு 11 மணிக்கு 12 மணிக்கு நான் ஓதிக்கிட்டு இருப்பேன், தஸ்பி எண்ணுவேன், உட்காந்துட்டு இருப்பேன், எல்லாம் என்ன எழுதிக்கிட்டு இருப்பேன் பாருங்க. டக்குன்னு நினச்சிட்டு இப்படி தலை தூக்கி பேசும்போது ஒரு செகண்டில் கீழே விடும், நான் இருக்கேன்டா உனக்குன்ன மாதிரி. அது நான் நினைக்கலாம், அது காஞ்சிச்சு விழணும்னு. அது விழணும்னா எப்போ வேணா விழுந்திருக்கலாம்ல, அது ஏன் நம்ம பேசும்போது விழணும்?
ஆமா, நம்ம இந்த வார்த்தை நினைக்கும் போது. ம்.
அதான் என் கேள்வி. அதே மாதிரி தான் நம்ம பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பற்றி நினச்சிட்டு பேசும்போது அவங்களே சடனாக கால் பண்ணுவாங்க. நல்ல வார்த்தை கவனிங்க. இப்போ எக்ஸாம்பிள் என் ஒய்ஃபை பற்றி நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என் ஒய்ஃப் நல்லா சமைப்பாங்க, நல்லா நல்லா இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க பேசும்போது சடனாக அவங்க கால் பண்ணுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? நான் இருக்கேன். அதுதான் உணர்த்துறது, அதுதான் ஒரு ஃபீல்னு சொல்கிறது, அதுதான் அவங்க சொல்ல வர்றது. அந்த மாதிரி ஒரு ஒரு நேரத்துலேயும் ஒரு ஒரு சிம்டம்ஸ் நம்மளுக்கு தெரிய வரும். சாமி படத்துல வந்து பூ விழும், டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போகும், டக்குன்னு கரண்ட்டு வரும், ஃபோட்டோ சாயும். மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சில சில வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று விழுந்தா ஒன்று ஒரு வயசுக்கு வராத பொண்ணு வயசுக்கு வராங்கன்னு அர்த்தம்னு ஃபஸ்ட்லாம் சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? வாழை மரத்துலேருந்து அந்த ஒரு இது சொல்லுவாங்க, தென்னங்கன்று மாதிரி அப்படியே முழுசாக அப்படியே ஃபுல்லாக கீழே விழுந்தது பார்த்தீங்கன்னா பொண்ணு அந்த வீட்டில் ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ண போகிறாங்க சொல்லி 2 நாள் 3 நாள் ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க, அதே ஓலையை கட்டுவாங்க.
ஆமா, ஆமா. வாழை கொலை தள்ளுறது. ஆமா, ஆமா.
இதெல்லாமே வந்து ரியல். ஆனால் நம்ம ஆளுங்க வந்து காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சும்மா ஒரு அந்த நேரத்தில் பேசுகிறது, அந்த நேரத்தில் கால் பையன் 2 நிமிஷம் முன்னே பண்ண வேண்டியதானே, இல்லை 2 நிமிஷம் தள்ளி பண்ண வேண்டியதானே, ஏன் அந்த நேரத்தில் நீ பண்ணுற? அதை என் கேள்வி. ஏன் அந்த பூ வந்து அவ கொண்டாந்து முன்னாடி வந்துருக்கலானே, இல்லை அப்புறம் வந்துருக்கலாம், ஏன் அந்த நேரத்தில் விழுது? இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்ல போனால் இருக்குன்னு நினச்சா இருக்குது, இல்லைன்னு நினச்சா இருக்குமா. நம்ம யோசிக்கிற கண்ணோட்டமும் பார்க்குற கண்ணோட்டம் தான் இருக்கணும். இது தற்செயலாக நடக்கிறது, இந்த பூ விழுறது, நம்மளுக்கு sagunam நடக்கிறது, பூனை குறுக்க வர்றது, காக்கா கத்துறது. ஏன் இப்போ நம்ம சாப்பாடு வைக்கிறோம், கரெக்டாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ காக்கா இருக்குது, ஆனால் பர்டிகுலர் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா மட்டும் வந்து அது சாப்பிடும். இது நீங்கள் ஹிந்துஸ், நீங்களும் ஹிந்துஸ் தான், நீங்களும் எல்லா வீடியோலும் பார்த்து நீங்களே கூட வச்சிருக்கலாம் உங்கள் முன்னோர்களுக்கு.
ஆமா. ஆமா, ஆமா.
அமாவாசையில் வைப்பாங்க, சில பேர் தீபாவளிக்கு வைப்பாங்க, சில பேர் ஒரு விஷயத்துக்கு ஒரு படையல் வைக்கும்போது வைப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த காக்கா கரெக்டாக வந்து சாப்பிட்டுட்டு அங்கே நின்றுட்டு போகும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 100 to 100% connect ஆகுதுமா.
அதை நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% கனெக்ட் ஆகுது. ஆனால் நம்ம ஆளுங்க சயின்ஸ் சயின்ஸ் சயின்ஸ்ன்றதில் என்ன வரணும்னா இதெல்லாம் வந்து ஃபேக்கு, இதெல்லாம் சும்மா அப்படின்னு ஒன்று கிடையாதுன்னு ஒதுக்கிடுறாங்க.
ஒதுக்கி வச்சிடுறாங்க.
ஆனால் 100க்கு 100% உண்மை. சிம்பிளாக ஒரு லைன் சொல்கிறேன். நம்ம ஒரு நாய் வளர்க்குறோம், நம்ம நாய் வளர்க்குறோம்.
ஒரு நாய்.
நாய் வீடு இருக்கிறது ரெண்டு சந்து இப்படி திரும்பி ஒரு சந்து திரும்பினா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வீடு. பைக்கு நிப்பாட்டுறது ஒரு 20 வீடு தள்ளி. வண்டி அங்கே நின்னா நாய் இங்கே ஒரு செகண்டில் இப்படி திரும்பி பார்க்கும். பார்த்துருக்கீங்களா? ஒன்று வந்துருக்கீங்களா? ஒரு செகண்டில் காதெல்லாம் தூக்கி நின்றோம், நம்மளுக்கு தேவையான வந்துட்டான். அதுதான் ஃபீல், அதுதான் உணர்த்துறது. அது நம்மளுக்கு அவன் கத்திருக்க மாட்டான், பேர் சொல்லி கூப்பிட்டுருக்க மாட்டான், அவன் அந்த சைடில் தான் வர ஆரம்பிப்பான். ஆனால் நாய் இங்கே பார்த்தீங்கன்னா ஏஞ்சி நின்றோம், பால்கனி எட்டி பார்க்கும். இதெல்லாமே ரியலாக நடந்துகிட்ருக்கு. நானே உணர்றேன். என் வீட்டு எதிர்க்கே வளர்க்குறாங்க, நானே பார்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் வளர்க்க மாட்டோம், பட் வளர்க்குறவங்க நான் பார்த்துருக்கேன். அப்போ அதெல்லாம் எப்படி, அதுதான் ஒரு பாண்டிங்ன்றது. அந்த மாதிரி பாண்டிங் தான் வந்து நான் இருக்கேன்றது காட்டுறது தான். நம்ம பேசும்போது பூ விழுறதும் சரி, விளக்கு எரியறதும் சரி, அணையிறதும் சரி, அணைஞ்சா ஒரு sagunam, எரிஞ்சா ஒரு sagunam, ஃபோட்டோ சாஞ்சா ஒரு sagunam, ஃபோட்டோ உடஞ்சா ஒரு sagunam. புரியுதுங்களா? வீட்டில் கண்ணாடி உடஞ்சா ஒரு sagunam, நகை தொலைஞ்சா ஒரு sagunam, நகை கடிச்சா ஒரு sagunam. கிடைக்குதுன்னா உனக்கு லக்ஷ்மி வருதுன்னு அர்த்தம், தொலைதுன்னா தர்தனம் பிடிக்குதுன்னு அர்த்தம். உன் வீட்டில் திருட்டு நடந்தால் தர்தனம்னு அர்த்தம். அப்போ நீ என்ன பண்ணணும், வீட்டை வந்து சுற்றி போடணும். உன் வீட்டில் அந்த என்ன சொல்கிறது, வீட்டோட நபர், கணவன் மனைவி பிள்ளைங்க எல்லாரும் நிப்பாட்டி அமாவாசை அன்னைக்கு பூசணிக்காய் தேங்காய் லெமன் எல்லாம் வச்சு சுற்றி போட்டு ஒரு வயசானவங்கள மூதியவர்களோ வயசானவங்களை கூப்பிட்டு சுற்றி போடணும். இல்லையா கோயில் குளத்துக்கு போயிட்டு வரணும். ஒரு தடவை ஒரு வீட்டில் திருட்டு ஆயிடுச்சுன்னா அந்த வீட்டை நீங்கள் சாங்கியம் பண்ணியே ஆகணுமா, பரிகாரம் பண்ணி ஆகணும். இல்லைன்னு வச்சிங்களா அப்பப்போ திருட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா தரித்திரம் கையில் வந்துடும், சம்பாதிக்கிறது நிற்காது, கையில் காசு தங்காது, வச்ச நகை அங்கேருந்து குறைஞ்சிட்டு வரும் தவிர சேராது. திருடு கை பட்டுருச்சுன்னா அந்த இடம் விருத்திக்கு வராது. திருப்பி அதை பல நிலைமைக்கு நம்ம கொண்டு வரணும், பரிகாரம் பண்ணணும். இல்லைன்னா அப்படியே தான் டவுன்லேயே தான் போயிட்டு இருப்பாங்க. அது ஒரு sagunam. வீட்டில் அந்த நகை போனால் ஒரு sagunam, இதே வெள்ளி கிடச்சா ஒரு sagunam, தங்கம் கிடச்சா ஒரு sagunam. நிறைய இருக்குமா. இதெல்லாம் இல்லாமல் சும்மானா சயின்ஸும் இருக்குது, இறைவனும் இருக்கிறான், உணர்த்துவான், உணர்த்தி கொண்டு தான் இருக்கிறான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 2004 கூட பார்த்தீங்கன்னா சுனாமி வந்தது. கடல் அளவு தண்ணி ஒரு நொடி கிட்ட கிட்ட வந்துட்டு போகுது. ஆனால் ஒரு நொடி போதும் இப்படின்றதுக்குள்ள பூகம் வர்றதுக்கு, தண்ணி மேலே தூக்குறதுக்கு.
ஊருக்குள்ளார.
ஆனால் கடல் ஆழம் எவ்வளோ இன்னும் கண்டுபிடிக்கல. ஆனால் அதே மாதிரி பொம்பளை மனசுல யாரும் கண்டுபிடிக்கல. அந்த மாதிரி கடல் ஆழமும் கண்டுபிடிக்கல. ஆனால் அதை நினச்சா தண்ணி ஒரு நிமிஷம் போதும், கடவுள் ஒரு நொடியில் வச்சுருப்பான். தேவையானப்ப மழை கொடுக்குறான். அதை எப்பவுமே மழையாக கொடுத்தானா நம்மள என்ன ஆகுது? எல்லாம் மிதங்கடி தான், சுறா மாதிரி. ஆமாவா இல்லையா?
ஆமா.
எப்போ எது வேணும் அதான் இயற்கை. வெயிலும் வேணும், மழையும் வேணும், நிழலும் வேணும் இல்லையா? என்ன சொல்கிறது, நினைக்கிறதுக்கு மழை, அதை அணைக்கிறதுக்கு நிழல், அதை காய வைக்கிறதுக்கு வெயில். இந்த மூணுமே இருந்தால் தான் மனுஷன் இங்கே வாழவே முடியும். இது மூணுமே ஒரே மாதிரி இருந்ததுன்னா மனுஷன் வாழவே முடியாது. அப்போ இந்த மூணுத்தை கொண்டு வரது யாரு?
இல்லை மேலே படித்தவன் யார்? மனுஷன் உட்காந்துருக்கானா? இறைவன் தான் இருக்கான். இறைவன் தான் அனைத்தையும் செய்கிறான். இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இருக்கு. அதை உணர்த்த முடியும், உணர்த்தி கொண்டு தான் இருக்கிறான். புரியுதுங்களா? இதுதான் விஷயம்.
சிறப்பு சிறப்பு. ரொம்ப சூப்பரா சொன்னீங்க பாய். மக்களுக்கு வந்து ரொம்ப அருமையான தகவலா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல சூப்பரான தகவல். நன்றி.
நன்றி.